மேசராசிக்காரர்களுக்கு அதிகளவில் யோக பலன்கள் இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அனுகூலமான காலகட்டமாகவே இருக்க உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பயணங்களை மேற்கொள்வீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தெய்வீக வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணவரவில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய புதன்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரத்தத்தில் அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. அடுத்ததாக ஆடிட்டரை பார்ப்பது, நண்பர்களை பார்ப்பது என புதிய தொழிலை தொடங்குவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வழக்குகளில் வெற்றிகள் ஏற்படும். சமுதாயத்தில் பெரிய நிலையில் உள்ள மனிதர்களை சந்திப்பீர்கள். மனதில் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மேலும் அண்டை வீட்டில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நீண்ட காலமாக மனதில் பாரமாக இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கோபமாக இருந்திருப்பீர்கள். அந்த கோபம் நிலைமைகள் படிப்படியாக குறையும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரங்களில் ஏற்றம் பெறுவீர்கள். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களும் தொடர்ந்து தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி கிரகங்கள் தொடர்ந்து நகரும் போது அவை மற்ற கிரகங்களுடன் இணைந்து சில யோகங்களை உருவாக்குகிறது. தற்போது சூரியனும் சனி பகவானும் இணைந்து உருவாக்கும் சம சப்தம யோகத்தை உருவாக்குகிறது. இந்த யோகம் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்க உள்ளது. அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்களை அளிக்க உள்ளது. சூரியனும் சனியும் இணைந்து உருவாக்கும் சம சப்தம யோகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் இறுதி வரை சில ராசிகளுக்கு முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். சூரியனும் சனி பகவானும் உருவாக்கும் இந்த அரிய சேர்க்கை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கிறது. தற்போது சம சப்த யோகம் கன்னியில் சூரியனும் மீனத்தில் சனியும் இணைந்து உருவாகிறது. இந்த அரிய சேர்க்கை சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் மோசமான அனுபவங்களையும் பலன்களையும் தருகிறது. செப்டம்பர் பதினேழு அன்று கன்னி ராசியில் நுழைந்த சூரியன் அக்டோபர் பதினேழு வரை அங்கேயே இருக்கும். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் சம சப்தம யோகத்தால் துரதிருஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதில் மேச ராசிக்காரர்களும் ஒன்று. சம சப்தம யோகம் மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு பாதகமான விளைவுகளை தரும். அவர்கள் இந்த காலகட்டங்களில் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். அவர்கள் நினைத்த விஷயங்கள் எதுவும் எப்போதும் சாதகமாக முடிவடையாது. திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. அலுவலகங்களில் அவர்கள் செய்யும் அனைத்து வேலைகளையும் மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரிகள் இந்த காலகட்டங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டம் நஷ்டமும் தோல்விகளும் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் வெற்றி, வளர்ச்சி மற்றும் பழைய பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். பிள்ளைகளின் விஷயத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும்.
உறவினர்களுடன் நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தாமதமாக இருந்த திட்டங்கள் முடிவுக்கு வரும். வியாபாரங்களில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உயர் அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒப்பந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் நோக்கம் ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கும். முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். சேமிப்புகள் அதிகரிக்கும். சொத்து விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் தீர வழி கிடைக்கும். உடல்நிலை சிறப்பாக இருக்கும். தோற்றப்பொலிவு கூடும். மன அமைதி நிலைக்கும். நீண்ட மாதங்களாக இருந்த சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் தீரும். உடற்பயிற்சி செய்ய ஆர்வம் ஏற்படும். கல்வி அறிவு மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். புதிய திறமைகள் கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் ஏற்படும். ஆராய்ச்சி பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். நேர்த்திக்கடன் செலுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். பூஜை பாராயணங்களில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக நூல்கள் படிக்க ஆர்வம் ஏற்படும். குருவின் ஆசிர்வாதம் கிடைக்கும். இன்றைய சிறப்பு. இன்றைய நாள் திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்கள். புதிய முடிவுகள் எடுப்பதற்கு நல்ல மாதம். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். தீர்மானங்கள் எடுப்பதில் தாமதிக்காதீர்கள். நல்ல நிறங்கள் சிவப்பு, ஆரஞ்சு. தவிர்க்க வேண்டிய நிறங்கள் கருப்பு, சாம்பல். நல்ல நல்ல திசை கிழக்கு, தென்கிழக்கு. நல்ல நேரம் காலை ஆறு டு எட்டு, மாலை நாலு டு ஆறு. அது மட்டுமில்லாமல் இந்த அக்டோபர் மாதத்தில் முக்கிய கிரகங்களின் மாற்றங்கள் நடைபெற உள்ளன. இந்த கிரகங்களின் மாற்றத்தால் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறார். புதன் பகவான் மாறினாலும் குருவின் பார்வையால் வருகிறார். இந்த மாதம் பெரும்பாலான நாட்களில் செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருக்கிறார். அதிசாரம் என்கிற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கிற நிலைமையை அடைகிறார். ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்கிற நிலையை அடைவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். கெடுதல் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். ஒன்றுமே நல்லவை நடக்கவில்லை என்பவர்களுக்கு ஓரளவு நல்லது நடக்கும் அமைப்பு உண்டாகும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மைகளை தரும் அமைப்பில் இந்த அக்டோபர் மாதம் அமையும். பெரிய அளவில் தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இல்லை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் மேசராசிக்காரர்கள் பெறப்போகும் நன்மைகள், பலன்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது மேசராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக இருக்கும். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ராசிநாதன் ராசியில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை குரு பார்க்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்கும்.
எல்லாவற்றங்களிலும் திருப்ப திருப்தியை கொடுக்கும் அமைப்பு உண்டாகும். வயதிற்கு ஏற்றாற்போல் நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி அமைப்பு நன்றாக இருக்கும். உத்தியோகங்களில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், வேலை, விவசாயம் போன்றவற்றில் முன்னேற்றமான அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடங்களில் ராசிநாதன் இருந்தால் கணவன் மனைவி உறவுகளில் நல்லவை நடக்கும் அமைப்பு ஏற்படும். திருமண தடைகள் இருப்பவருக்கு திருமண தடைகள் நீங்கும். யார் கணவன் மனைவி என்ற வாழ்க்கை துணை அமைப்புகள் தெரியக்கூடும் நேரம். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன் இருந்து குருவின் பார்வை இருந்தால் காதல் அனுபவங்கள் நன்றாக இருக்கும். பிரேக்கப் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தவர்கள் கூட இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும் நல்ல மாதமாக இருக்கும். ஏனென்றால் சுபமான நல்ல மாதமாக இருக்கும். மாதத்தின் பெரும் பகுதி சுக்கிரன் நீச்சம் என்கிற நிலையில் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போது இருப்பதை விட நல்ல நிலைமைக்கு செல்லும் நிலைமை உண்டாகும். பணம் கையிலிருந்து கொண்டே இருக்கும். பணவரவும் அதிகரிக்கும். ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்தில் விரய சனி ஒன்று அச்சப்பட தேவையில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் போது சனி பகவான் உங்கள் ராசிக்கு நுழைவார். அப்போது கண்டிப்பாக சிறு பின்னடைவு பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் அதுவரை உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஒன்பதாம் பாவம் வலுத்திறந்து பாக்கியாதிபதி உச்சமடையும் நேரத்தில் நல்லவைகள் அனைத்தும் நடக்கும். பெண்களுக்கு சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். கணவன் குழந்தைகள் மீது இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகும். பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேச ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சி, துணிச்சல், குணங்கள் மற்றும் கிரக ஆசீர்வாதங்களால் வாழ்வில் பெரும் சாதனை புரிந்தவர்களாக மாறுவார்கள். இவர்களின் வாழ்க்கை வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் புகழ்ச்சியில் நிரம்பும். மொத்தத்தில் மேசராசிக்காரர்கள் பிறந்ததே வெற்றிக்காக. தெய்வ அருள், கிரக நிலைகள், தங்கள் முயற்சி இணைந்து அவர்களை முழுமையான உயர்வுக்கு அழைக்கும். அவர்கள் வாழ்க்கை ஒரு பெரும் பிரமாண்டமான காவியம் போல ஒளிரும். அதாவது மேசராசிக்காரர்கள் பற்றிய புகழ் மற்றும் பெருமை. குறிப்பாக பிறந்தது வெற்றிக்காக. தலைமை, துணிச்சல், மகத்தான எண்ணங்கள், மன உறுதி, செயல்திறன், சவால்களை வெற்றி எடுக்கும் திறன், சமூகத்தில் புகழ், புதிய யோசனைகள் மற்றும் சாதனைகள், தலைமுறைகளுக்கான பிரார்த்தனை. அடுத்ததாக அதிர்ஷ்டங்கள் மற்றும் யோகங்கள். எதிர்பாராத வெற்றி, பதவி உயர்வு, செல்வம், சூரிய யோகம், சனி கிரக யோகம், லக்ன யோகம், அரசியல், வணிக, தொழில் மற்றும் குடும்ப முன்னேற்றம்.